முருகபெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக பக்தர்களால் போற்றப்படும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழாவிற்காக ராஜகோபுரத்தின் அருகே பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட யாகசாலை பூஜை கடந்த 1ஆம் தேதி தொடங்கியது. தினந்தோறும் நடைபெற்ற யாகசாலை பூஜையை காண ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்தனர். கோவில் வளாகம் முழுவதும் வாழை மர தோரணங்களாலும் வண்ண வண்ண பூக்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
பரங்கிரி தேவனாகி பரங்கிரி தேவனாகி பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம், பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம் பரங்கிரி தேவனாகி பரங்கிரி தேவனாகி. சின்ன
கடந்த 7 நாட்களாக நடைபெற்ற 12 கால யாகசாலை பூஜைகள் இன்று அதிகாலையில் நிறைவடைந்த பின்னர் பூஜிக்கப்பட்ட புனித நீர் குடங்கள் மேளதாளங்கள் முழங்க விமான தளத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது.
முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன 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 ஆஹ சின்ன ஓ சின்ன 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 ஆஹ சின்ன.
மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், வள்ளி தெய்வானை, பெருமாள் ஆகிய தெய்வங்களின் விமான கலசங்களுக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. வானத்தில் கருடன் வட்டமிட 157 அடி உயர ராஜகோபுரத்தில் உள்ள 9 கலசங்களுக்கும் புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்தபோது கூடியிருந்த பக்தர்கள் அரோகரா முழக்கமிட்டு தரிசனம் செய்தனர்.
தேவர்களை காத்திடவே, தேவர்களை காத்திடவே, பார்ப்பவர்கள் மனமகிழ, பார்ப்பவர்கள் மனமகிழ, சூரனை சம்மாரம் செய்தாய், சூரனை சம்மாரம் செய்தாய், சூரனை சம்மாரம் செய்தாய், சூரனை.
15 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற குடமுழுக்கு விழா என்பதால் தமிழ்நாடு மட்டுமல்லாது வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்திருந்தனர். தலையா கடல் அலையா என கடற்கரை முழுவதும் கோபுர தரிசனத்தை காண கூடியிருந்த பக்தர்கள் மீது ட்ரோன்கள் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. அப்போது குடமுழுக்கு நடைபெற்ற கும்பத்திற்கு மேலே கருடன் பறந்ததால் பக்தர்கள் பரவசமாகினர்.
முருகா சிங்கார முருகா, சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, ஆண்டவனே அலங்காரனே, ஆண்டவனே அலங்காரனே, நீ அண்டமெல்லாம்
குடமுழுக்கு விழாவை காண வந்த பக்தர்களுக்கு சுடச்சுட உணவு தயாரிக்கப்பட்டு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
அடியார்கள் காணும் போது ஆடியா நீ காட்சி தந்தாய்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.